முதலமைச்சராக, விளையாட்டுத்துறையுடைய அமைச்சராகவும் இன்றைக்கு தமிழகம் முழுவதும் திராவிட முன்னேற்ற கழகம் இளைஞர்கள் அதிகம் உள்ள இயக்கமாக மாற்றக்கூடிய ஆற்றல் மிக்க தலைவராக மரியாதைக்குரிய நம்முடைய இளைய தலைவர் உதயநிதி அவர்கள் ஆணைகளை ஏற்று திராவிட முன்னேற்ற கழகத்தின் இளைஞரணியின் சார்பாக இந்தி திணிப்பு, நிதி பகிர்வில் பாரபட்சம், தொகுதி மறுசீரமைப்பில் அநீதி, இவ்வாறு செய்கின்ற ஒன்றிய அரசை கண்டிக்கின்ற முகமாக தமிழ்நாடு முழுவதும் உள்ள இருக்கின்ற இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதியிலும் இளைஞரணியின் சார்பாக பொதுக்கூட்டங்களை, இந்த கண்டன பொதுக்கூட்டங்களை நடத்த வேண்டும் என்ற வகையிலே அறிவுறுத்தி இன்றைக்கு நடைபெறுகின்ற இந்த கூட்டத்தினுடைய தலைமை பொறுப்பேற்றிருக்கின்ற தமிழ தமிழகத்தின் வளர்ச்சியை எவராலும் அடக்க முடியாது என்று சொல்கின்ற அளவிற்கு மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதலமைச்சராக இருக்கின்ற திராவிட நாயகனாக இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய நம்முடைய தளபதியுடைய ஆட்சி காலத்தில் பல்வேறு திட்டங்களை தந்து அந்த திட்டத்தின் மூலம் பெண்களாக இருந்தாலும் சரி, இளைஞர்களாக இருந்தாலும் சரி, மாணவர்களாக இருந்தாலும் சரி, தொழிலாளியாக இருந்தாலும் சரி, அத்தனை பேரும் உயர வேண்டும் என்பதற்காக பல்வேறு திட்டங்களை தந்திருக்கின்ற முதலமைச்சராக நம்முடைய முதலமைச்சர் செயல்படுகின்ற செயல்பாடுகளை பார்த்து வடக்கில் இருக்கின்ற தலைவர்கள் எல்லாம் எண்ணி பார்க்கின்றார் என்று சொன்னால், நான் எவ்வளவுதான் இந்த தமிழகத்தை மடக்கலாம் என்று நினைத்தாலும் இன்றைக்கு தமிழகத்திலே முதலமைச்சராக இருக்கின்ற முதலமைச்சர் அவர்கள் எவ்வளவுதான் நிதி நெருக்கடிகள் கொடுத்தாலும் அத்தனையும் தவிடுபடியாக்கி இன்றைக்கு தமிழகத்தை பல்வேறு வகையிலே வளர்ச்சி பாதையில கொண்டு செல்கின்ற பணிகளை செய்கின்றார்களே, இதை எப்படியெல்லாம் செய்கின்ற வகையிலே இன்றைக்கு பல்வேறு திட்டங்களை தீட்டி தென்பகுதியில் இருக்கின்ற அத்தனை மாநிலத்தையும் எப்படியாவது வீழ்த்திவிட வேண்டும் என்ற வகையில் இன்றைக்கு கனவு காண்கின்ற ஆட்சியாக மத்தியில் இருக்கின்ற பாரதிய ஜனதாவுடைய ஆட்சி இன்றைக்கு விளங்கி வருகின்றது. அதிலும் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் நிதி நெருக்கடி. நிதி நெருக்கடி என்று சொன்னால் நம்முடைய கழகத்துடைய கடந்த காலங்களிலே முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்களுடைய ஆட்சி காலம், அதற்கு முன்னால் இருந்த ஆட்சி காலம், எந்த திட்டத்தை கொண்டு வர வேண்டுமானாலும் அதற்கான நிதிகளை எப்படியெல்லாம் கொண்டு வர வேண்டுமோ அந்த நிதிகளை கொண்டு வருவதற்கு திட்டங்களை தீட்ட முடியும். நாம் நினைத்தோம் என்று சொன்னால், இந்த திட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்று சொன்னால் ஒரு பொருளில் ஒரு சதவீத வரியை போடுவோம் என்று சொன்னால் அன்றைக்கு வேட் வரி ஒரு பர்சன்ட் போட்டோம்னு சொன்னா அதற்கான நிதிகளை பெற்று அந்த திட்டங்களை நிறைவேற்றுவதற்கான வழிவகைகளை காண முடியும். நம்முடைய மாநிலத்தினுடைய சுயாட்சியாக எதற்கு வேண்டுமானாலும் வரி போடலாம், எதற்கு வேண்டுமானாலும் வரியை எடுக்கலாம் என்ற வகையிலே அந்த அன்றைக்கு வரி பணத்திற்காக மத்திய அரசை கையேந்தி நிற்க வேண்டிய சூழ்நிலை இல்லாத நிலைகளே இருந்த வரலாறுகள் எல்லாம் உண்டு. அப்படி இருக்கின்ற போது அன்றைக்கு முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள் எந்த திட்டத்தை வேண்டுமானாலும் கொண்டு வருவார்கள், அந்த திட்டத்தை நிறைவேற்றுகின்ற பணிகளை செவ்வனே செய்த வரலாறுகள் எல்லாம் உண்டு. ஆனால் இன்றைக்கு குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் கல்வியாக இருந்தாலும் சரி, மின் திட்டங்களாக இருந்தாலும் சரி, அதிலும் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் எந்த திட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்று சொன்னாலும் இன்றைக்கு மத்திய அரசுடைய இன்றைக்கு இருக்கின்ற ஒன்றிய அரசாங்கம் நமக்கு என்னென்ன வகையிலெல்லாம் தடை போடுகின்றது என்று எண்ணி பார்ப்போம் என்று சொன்னால் கல்வியிலே நாம் வளரக்கூடாது, பொருளாதார ரீதியிலே நாம் வளரக்கூடாது என்ற வகையிலே பல்வேறு திட்டங்களை தந்திருக்கின்ற ஒன்றிய அரசாங்கமாக பாரதிய ஜனதாவுடைய அரசாங்கமாக இன்றைக்கு அரசாங்கம் நம்ம எல்லாம் முடக்கி போடுகின்ற வேலைகளை இன்றைக்கு செய்து வருகின்றார்கள். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் நாம் ஒரு ரூபாய் வரியாக கொடுத்தோம் என்று சொன்னால் இருபத்தி ஒன்பது பைசாவை நமக்கு திருப்பி தருகின்றார்கள். ஆனால் அதே ஒரு ரூபாயை மத்திய உத்தரப்பிரதேசத்தினுடைய அரசாங்கம் பாரதிய ஜனதாவுடைய அரசாங்கம் கொடுக்கின்றார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு மூன்று ரூபாய் முப்பத்தி மூன்று காசுகள் கொடுக்கக்கூடிய நிலைகளில் அவர்களுடைய நிதியை உயர் உயர்வை செய்யக்கூடிய வகையிலே செய்கின்றார்கள். நம்மை நிதியிலே வீழ்த்த வேண்டும், நிதியிலே நெருக்கடியை ஏற்படுத்த வேண்டும் என்ற வகையிலே இன்றைக்கு இருபத்தொன்பது பைசாவை தந்துவிட்டு இன்றைக்கு நம்மை நிதி நெருக்கடி இன்னல்கள் ஏற்படாதா, இந்த ஆட்சிக்கு தொல்லைகள் வராதா என்று கனவு காண்கின்ற வகையிலே இன்றைக்கு மத்தியிலே இருக்கின்ற பாரதிய ஜனதா மோடியினுடைய அரசாங்கம் இன்றைக்கு திட்டமிட்டு நம் மீது இந்த நிதி திணிப்பை இன்றைக்கு ஏற்படுத்துகின்றார்கள். அதிலும் குறிப்பாக கண்ணுக்கு தெரிகின்ற வகையிலே நம்முடைய கல்விக்காக ஒதுக்கப்பட்டிருந்த மத்திய அரசாங்கத்தாலே பட்ஜெட்டிலே ஒதுக்கப்பட்டிருந்த இரண்டாயிரத்தி நானூறு கோடி ரூபாயை இன்றைக்கு தர வேண்டிய பணத்தை தராமல் பிடித்து வைத்துக் கொண்டு நீ அந்த மும்மொழி கொள்கையை தமிழகத்திலே ஏற்றுக்கொண்டால்தான், மும்மொழி கொள்கையை நீ நடைமுறைப்படுத்தினால்தான் அந்த ரெண்டாயிரத்தி நானூறு கோடி ரூபாயை உங்களுக்கு கல்விக்காக தருவேன் என்று இன்றைக்கு கட்ட பஞ்சாயத்து செய்கின்ற வகையில் இன்றைக்கு மத்திய அரசாங்கம் பாரதிய ஜனதாவின் அரசாங்கம் இன்றைக்கு செய்கின்றது என்று சொன்னால் அதற்கு துணையாக இன்றைக்கு இருக்கின்ற கடந்த கால ஆட்சியாளர்கள், எடப்பாடியினுடைய ஆட்சியாளர்கள் எல்லாம் ஏனென்று வாய் திறந்து கேட்காமல் இன்றைக்கு தமிழகத்தை எந்த வகையிலாவது நிதி நிதி நெருக்கடி கொடுக்க வேண்டும், இங்கிருக்கின்ற மாணவர்கள் எல்லா வகையிலும் படிப்பிலும் உயரக்கூடாது என்ற வகையிலே இன்றைக்கு கனவு காண்கின்ற வகையிலே இந்த திட்டங்களை இன்றைக்கு மத்திய அரசாங்கம் செய்கின்ற ஒன்றிய ஒன்றிய அரசாங்கம் செய்கின்றது. குறிப்பாக புதிய கல்வி திட்டம் என்று ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்கின்றார்கள். அந்த கல்வி திட்டம் என்ன என்று சொன்னால் மூணாம் கிளாஸ்ல படிக்கும்போது அவன் பள்ளிக்கு போகும்போது இன்றைக்கு வந்து தொடர்ந்து அவன் பாஸாக பாஸாக அவனுக்கு ஒரு ஆர்வம், பள்ளியை படிப்பதிலே ஒரு ஆர்வம் ஏற்படுகின்றது. அதன் மூலம் எந்த வகையிலாவது அவன் பிளஸ் டூ முடித்து கல்லூரிக்கு செல்லக்கூடிய மாணவனாக உருவாகிறான். ஆனால் அதையெல்லாம் தடுக்க வேண்டும் என்ற வகையிலே முதல்ல அவன் படிப்பை நிறுத்திட்டா அதை முடக்கிற மாதிரி இருக்குங்கிறதுக்காக மூன்றாம் வகுப்புல பரீட்சை வச்சாங்கன்னா அதில் அவன் பரீட்சை எழுதும்போது எப்படி எழுதுவான் பரவாயில்ல, நான் முதலமைச்சர் ஆகணும் அப்படிங்கிறது தான் எடப்பாடியுடைய ஒரே கொள்கை. அந்த வகையிலே அஞ்சாவது பரிசு, எட்டாவது பரீட்சை, இப்படியெல்லாம் பரீட்சை வச்சாங்கன்னு சொன்னா நம்முடைய இளம் சிறாராக இருக்கிறவர்கள் இன்றைக்கு பள்ளிக்கு செல்வதை விட்டுவிட்டு அவர்கள் படிப்பே நிறுத்தக்கூடிய சூழ்நிலையை உருவாக்க வேண்டும் என்ற வகையிலே இன்றைக்கு மத்தியிலே ஆளுகின்ற ஒன்றிய அரசாங்கத்தின் பிரதமராக இருக்கக்கூடிய மோடி அவர்களும் அமித்ஷா அவர்களும் இந்த திட்டத்தை தீட்டுகின்றார் என்று சொன்னால் தமிழகத்தை எந்த வகையிலாவது வீழ்த்த வேண்டும் என்று கனவு காண்கின்றார். நம்முடைய மாணவர்களை வீழ்த்தக்கூடிய கனவுகளை இன்றைக்கு காணுகின்ற திட்டமாக இன்றைக்கு செயல்படுகிறார்கள். ஆகவே இதை வீழ்த்துவதற்காகத்தான் புதிய கல்விக் கொள்கையை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். மும்மொழி திட்டம் என்பதை என்னுடைய ஆட்சி இருக்கின்றவரை, என்னுடைய உயிர் இருக்கின்றவரை அந்த மும்மொழி திட்டத்தையே கொண்டு வர விட விட மாட்டோம் என்ற வகையிலே நம்முடைய திராவிட ஆட்சியுடைய நாயகராக இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய அண்ணன் தளபதி அவர்கள் அஞ்சு லட்சம் ஐயாயிரம் கோடி தர்றேன், நீங்க இந்த திட்டத்தை கொண்டு வந்தா பத்தாயிரம் கோடி தர்றேன் அப்படின்னு சொல்லும்போது நம்முடைய திராவிட நாயகன் சொல்கிறார்கள், நீ ஐயாயிரம் இல்லை பத்தாயிரம் இல்லை ஒரு லட்சம் ரூபா ஒரு லட்சம் கோடி தந்தாலும் நாங்கள் இருமொழி கொள்கையை தான் கடைபிடிப்போம் என்ற வகையிலே தமிழகத்தின் முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு திகழ்கின்றார் என்று சொன்னால் அவர் உறுதியானவர், உண்மையானவர்கள். இன்றைக்கு நம்முடைய தமிழகத்தின் முதலமைச்சருடைய தைரியத்தை பற்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னால் எதற்கும் அஞ்சாதவர், எவரை பற்றியும் கவலைப்பட மாட்டார். மக்கள் வாழ வேண்டும், மக்கள் ஏழை மக்களுடைய உயர்வு வர வேண்டும் என்று நினைக்கின்ற முதலமைச்சராக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இருக்கின்றார். சமீபத்தில் கூட செஸ் ஒலிம்பியாட் போட்டி நடந்தது. ஒலிம்பிக் போட்டி நடைபெற்ற நடைபெற்ற போது அதிலே பரிசளிப்பதற்காக ஒன்றிய பிரதமராக இருக்கின்ற மோடி அவர்கள் வந்தார்கள். மோடி அவர்கள் வந்தார்கள் என்று சொன்னால் எல்லோரும் எல்லா ஸ்டேட்ல இருந்த முதலமைச்சரும் பதுங்குறான், பாயறான், எந்த வகையிலாவது. ஆனால் நம்முடைய முதலமைச்சர்கள் உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு குரல் கொடுப்போம் என்ற தாரக மந்திரத்திற்கு ஏற்றாற்போல் அன்றைக்கு அந்த மேடையில் பேசினார்கள்.
எங்களுடைய மாநிலத்திற்கு ஒன்றிய அரசாங்கத்திலிருந்து வர வேண்டிய கொள்கை என்ற வகையிலே இந்தியை எந்த வகையிலும் நாங்கள் திணிப்பதற்கு இந்தி படிக்கலாம், விரும்பியவர்கள் படிக்கட்டும், நாங்கள் தடை செய்யவில்லை. விரும்பியவர்கள் எதை வேண்டுமானாலும் படிக்கட்டும், அதை தடை செய்யவில்லை. ஆனால் எங்களுடைய கொள்கை இருமொழி கொள்கைகள் எந்த வகையிலே இன்றைக்கு உறுதியாக இருக்கின்ற முதலமைச்சராக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு விளங்கி வருகின்றார்கள். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் நிதி பல்வேறு வகையிலே நிதிகளை தடை செய்து எந்த வகையிலாவது நிதி நெருக்கடியை தமிழகத்திலே ஏற்படுத்தி இந்த அரசாங்கத்தை ஏதாவது வகையிலே மக்களிடம் ஒரு செல்வாக்கு இழக்க செய்ய முடியுமா என்ற வகையிலே கனவு காண்கின்ற அரசாக இன்றைக்கு இருக்கின்ற பாரதிய ஜனதாவுடைய அரசாங்கம் இன்றைக்கு இருக்கின்றது. அதையெல்லாம் தவிடு பொடியாக்கி நீங்கள் பணம் தரவில்லை என்று சொன்னாலும் பணத்தை எந்த வகையிலே பெற முடியும் என்ற வகையில் பெற்று தமிழகத்தினுடைய மக்களை பாதுகாக்கக்கூடிய பணிகளை இன்றைக்கு செய்வேன் என்ற வகையிலே தமிழகத்தின் முதலமைச்சராக இருக்கின்ற மரியாதைக்குரிய அண்ணன் தளபதி அவர்கள் இன்றைக்கு செய்கின்றார்கள். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் தளபதி அவர்கள் பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்திருக்கின்றார் கொண்டு வந்திருக்கின்றார்கள். பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்திருக்கின்றார்கள். மகளிருக்கான பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்திருக்கின்றார்கள். யாருடைய நிதியை எதிர்பார்த்தா?